விருச்சிக ராசிக்காரங்க நல்லதை கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க. எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது வந்து தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உண்மைக்கு மட்டும்தான் நீங்கள் எப்பவுமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் செய்ய மாட்டீங்க. விருச்சிக ராசிக்காரங்க சிறு வயதிலிருந்தே ஏதாவது ஒரு சூழ்நிலையில் இவங்க வாழ்க்கையில் பெரிய அளவிலான துன்பமும் கஷ்டம்தான் அதிகமாக ஏற்பட்டுட்டு இருக்கு. விருச்சிக ராசிக்காரங்க தன் வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் நடந்திருக்கும். விருச்சிக ராசிக்காரங்க வாழ்க்கையில் சொல்ல முடியாத துன்பங்களும் கஷ்டங்களும் தான் அதிகமாக ஏற்பட்டிருக்கு. விருச்சிக ராசிக்காரங்க எந்த இடத்துக்கு போனாலும் ஏதாவது ஒரு பிரச்சனையிலையும் சிக்கல்லையும் போய் மாட்டிக்கிறாங்க. எதுவுமே புரியாமல் எதுக்கு என்னோட வாழ்க்கையில் மட்டும் இவ்வளோ சிக்கல்கள் குழப்பங்கள் வந்துக்கிட்டு இருக்கு. விருச்சிக ராசிக்காரங்க வாழ்க்கையில் தோல்விங்கிறது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, ரொம்பவே வந்து அதிகமாக நடந்திருக்கு. எந்த பக்கம் திரும்பினாலும் எந்த திசையை பார்த்தாலும் தேவையில்லாத பிரச்சனையும் சிக்கலையும் போய் மாட்டிக்கிறோம். விருச்சிக ராசி நேயர்கள் வாழ்க்கையில் நீங்காத குழப்பங்கள் அதிகமாகவே இருந்துட்டு இருக்கு. ஆனால் என்னோட வாழ்க்கையில் எப்போ தான் நிம்மதிங்கிறது இருக்க போகுது, நான் எப்போ மற்ற ராசிக்காரங்க மாதிரி நல்லா நீ நல்லபடியாக வாழ போகிறேன் அப்படின்னு மனதளவில் வந்து அதிகமாக வந்து புலம்பிக்கிட்டு இருக்க நபர்களாக வந்து விருச்சிக ராசிக்காரங்க இருக்காங்க. கடன் பிரச்சனைங்கிறது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, ரொம்பவே வந்து அதிகமாக இருக்குது. எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சாலும் இந்த கடனிலிருந்து மட்டும் வெளியவே வர முடியல அப்படின்னு தான் வந்து பெரும்பாலான விருச்சிக ராசிக்காரங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் பணத்தை மறைச்சி வைக்கிற இந்த காலத்தில் விருச்சிக ராசிக்காரங்க எல்லாருக்குமே எடுத்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அப்படி நீங்கள் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு நிம்மதியாக தூக்கமே வரும். உங்ககிட்ட பணம் வரதும் தெரியாது போகிறதும் தெரியாது. நீங்கள் மற்றவங்களுக்கு செலவு பண்ணுறதை பார்த்து ஆண்டவன் உங்களுக்கு நிறைய கொடுத்துக்கிட்டு தான் இருக்கார். ஆனால் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா பணங்கிறது வந்து உங்கள் கையில் நிலையாக நிற்கவே மாட்டேங்குது. இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி ஸ்டார்ட் ஆயிருச்சு. இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வருமானம் அப்படிங்கிறது அதிகரிக்க போகுது. செவ்வாய் கேதுவோட அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு பண வரவுங்கிறது தாராளமாக கிடைக்கும். நினச்சது எல்லாமே செஞ்சு முடிப்பீங்க. குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை அவர் ஏற்படுத்தி தருவார். வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு உயர் பதவிகள் கிடைக்கும். மகிழ்ச்சி அதிகமாக இருக்கும். வருமானம் நீங்கள் எதிர்பாராத அளவுக்கு அதிகமாகவே இருக்கும். குருவோட பார்வை டைரெக்டாக உங்கள் மீது இருக்கிறதுனால வேலை தேடி ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருக்க நபர்களுக்கு நீங்கள் நினச்ச மாதிரியே நீங்கள் கவர்மெண்ட் ஜாப் எதிர்பார்த்தாலும் சரி, இல்லை வந்து ப்ரைவேட் ஜாப் செக்டரில் எதிர்பார்த்தாலும் சரி, நீங்கள் நினச்ச மாதிரியே உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலைங்கிறது விரைவில் கிடைக்கும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய அனைத்துமே வந்து வெற்றியாக மாறக்கூடிய நாட்களாக வரக்கூடிய நாட்கள் அமைஞ்சிருக்கு. சனி பகவானின் பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு வருமானம் பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாம் தானாக உங்களை வந்து சேரும். கேதுவால் உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் வாழ்க்கையிலும் சரி தொழிலையும் சரி நிறைய நபர்கள் வந்து பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அவர்களுடைய பிரச்சனைங்கிறது இனி வரக்கூடிய நாட்களில் இருக்காது. நன்றாக வேலை செய்த நபர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. இனி தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய நாட்கள் வெகு தொலைவில் கிடையாது. அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பாராத உயர்வு கிடைக்கும்.
தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. விற்பனைகள் அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய தொழில் வந்து சின்ன தொழிலோ அல்லது பெரிய தொழிலோ நீங்கள் எதிர்பாராத லாபம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் நிச்சயம் கிடைக்கும். கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்ககிட்ட கடன் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக திருப்பி தராமல் ஏமாற்றிட்டு இருக்க நபர்கள் எல்லாமே வந்து விரைவில் உங்கள் கடனை திருப்பி தர போகிறாங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு விரைவில் பார்த்தீங்கன்னா வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே கிட்டத்தட்ட ஒரு இரண்டரை வருடங்களாக எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே விருச்சிக ராசி வீட்டில் நடந்திருக்காது. வரக்கூடிய நாட்களில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. கிரகப்பிரவேசம் போன்ற நிகழ்ச்சிகள் எல்லாமே வந்து நடக்க இருக்குது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலான்னு முயற்சி பண்ணுவீங்க. நீங்கள் முயற்சி எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்பாராத உதவிகள் எல்லாமே வரக்கூடிய நாட்களில் கிடைக்க போகுது. நீங்கள் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அல்லது அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப வந்து அபரிவிதமாக இருக்க போகுது. உங்களுடைய நண்பர்களே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்கிற அளவுக்கு வந்து உங்களுடைய வளர்ச்சிங்க இருக்க போகுது. சொந்தக்காரங்க எல்லாமே வந்து உங்களை பற்றி புரளி பேசக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சிங்கிறது இருக்க போகுது. கடந்த காலகட்டங்களில் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் நிறைய இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க. வீடு கட்டி பாதியில் நிற்கிறது, பணம் கொடுத்து ஏமாந்து போகிறது, திருமண வரன் சரியாக அமைஞ்சிருக்காது, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இந்த மாதிரி நல்ல மனிதர்களை வந்து கடந்த காலகட்டங்களில் இழந்திருப்பீங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை இழந்ததாக வந்து நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் அடியெடுத்து வச்சிருப்பீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த அளவில் இது வரைக்குமே வந்து எந்த ஒரு நல்லதுமே நடந்திருக்காது. காரணம் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் முதல் மூன்று மாதங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் எந்த மாதிரி இருந்தீங்களோ அதே மாதிரி தான் உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்க போகுது. எந்த ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு பெரிய அளவிலான முன்னேற்றம்ங்கிறது இருக்காது. முதல் மூன்று மாதம் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி ஆரம்பித்த உடனே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பாராத உச்சத்திற்கு போக போகிறீங்க. ஏன்னா சனி பெயர்ச்சியால் பார்த்தீங்கன்னா சனி கொடுக்க நினைத்தால் யாராலையும் தடுக்க முடியாதுங்கன்னு சொல்லுவாங்க. சனி கொடுக்க ஒருத்தருக்கு நினச்சிட்டார் அப்படின்னா அது வந்து யார் நினைச்சாலுமே தடுக்க முடியாது. அதே மாதிரி விருச்சிக ராசிக்கு நல்ல நல்ல பலன்களை எல்லாமே வந்து சனி பெயர்னா பெயர்ச்சியால் வந்து நடக்க இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நாட்களாக வந்து இது எல்லாமே அமைஞ்சிருக்குது. இது வரைக்கும் கடந்த இரண்டு வருடமாக பார்த்தீங்கன்னா நடந்து வச்சு விருச்சிக ராசிக்காரங்க வாழ்க்கையில் சொல்லணும்னு நினச்சோம்னா இப்போ வரைக்கும் நட வாழவே பிடிக்காத ராசின்னு சொல்லக்கூடியவங்க வந்து அது விருச்சிக ராசிக்காரங்க. இவங்க வாழ்க்கையில் ஒரு நாள் துன்பம் கிடையாது, ஒவ்வொரு நாளுமே துன்பம் தான். விரு விருச்சிக ராசி நேயர்கள் வந்து நினைக்கிறது ஒன்றா இருக்கும், ஆனால் அவங்க வாழ்க்கையில் நடக்கிறது வேறு ஒன்றா இருக்கும். இவங்க மனசு ஃபுல்லாகவே ஏமாற்றம் குழப்பங்கள் தான் அதிகமாக இருந்துகிட்டு இருக்கு. விருச்சிக ராசிக்காரங்க யாருக்குமே வந்து கெடுதல் நினைக்க மாட்டாங்க. எல்லாருமே வந்து நல்லா இருக்கணும், தன்னால் முடிஞ்ச உதவிகளை மற்றவங்களுக்கு செய்யணும் தான் நினைப்பாங்க. ஆனால் வந்து என்னதான் வந்து விருச்சிக ராசிக்காரங்க ரொம்பவே நல்லவர்களாக இருந்தாலும் இவங்க வாழ்க்கையில் மட்டும் நல்லதே நடக்க மாட்டேங்குது. குறிப்பாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நிறைய சிக்கல்கள், மன உளைச்சல் வர காரணமே பார்த்தீங்கன்னா இந்த பணப்பிரச்சனை தான். பணப்பிரச்சனை வர காரணம் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க பெரும்பாலும் ஆடம்பரத்தை விரும்பக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் இருக்காங்க. நம்ம விருச்சிக ராசிக்காரங்க ரெண்டு கேட்டகரியாக பிரிக்கலாம். ஒரு கேட்டகரி பார்த்தீங்கன்னா வந்து நல்லா வசதி படைத்த இருப்பாங்க. அவங்களால பார்த்தீங்கன்னா என்ன கஷ்டம் வந்தாலும் ஈஸியாக சமாளித்து வந்துடுவாங்க. மிடில் கிளாஸ் இருக்கக்கூடிய பீப்புள்னால வந்து ஒரு சின்ன ஒரு கஷ்டம் அப்படிங்கும்போது அவங்களால சமாளிக்க முடியாது. ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு தான் வந்து அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவரக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் இருக்காங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் பணத்தை கண்டிப்பாக சேமித்து பழக, ஆடம்பரத்தை நோக்கி நீங்கள் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பின் விளைவுகள் அப்படிங்கிறது ரொம்ப வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா கடந்த காலகட்டங்களில் நீங்கள் சேமிப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக வச்சிருக்க மாட்டீங்க. இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா கடன் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். கடன் இல்லாத நபர் யாருமே இருக்க மாட்டாங்க. விருச்சிக ராசிக்காரங்க நீங்கள் போய் கேட்டீங்க அப்படின்னா குறைஞ்ச ஒரு மூணு லட்சமாவது கடன் சொல்லுவாங்க. அதாவது வீட்டு தேவைக்கும் ஒரு எமர்ஜென்சிக்காக வாங்குறது கடனுக்கு அது அது ஒரு அக்செப்டபுளான ரீசன் தான். தேவையில்லாமல் ஒரு ஆடம்பரம், த தன்னை மறந்து செலவு செய்யறதுங்கிறது அது மிகப்பெரிய தவறு. அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி குணங்கள் இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் கண்டிப்பாக திருத்திக் கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இது வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் எல்லாமே வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். உங்களை சுற்றி நிறைய சூழ்ச்சிகள் எல்லாமே வந்து இருந்தாலுமே கூட கடுகளவு கூட நீங்கள் மற்றவங்களுக்கு துரோகத்தை நினைக்க மாட்டீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு விருச்சிக ராசி நேயர்களுக்கு விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி எல்லாமே நடக்க இருக்குது. குறிப்பாக இந்த மூன்று சனி நடக்க இருக்கிறதுனால வண்டி வாகனங்களில் போகக்கூடிய விருச்சிக ராசி நேயர்கள் கொஞ்சம் கவனத்தோடு கண்டிப்பாக நிதானமாக செல்ல வேண்டும். அதுக்கு அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் வந்து கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். மறுபடியும் ஒரு ஆறு மாதம் கழித்து மீண்டும் கும்பத்திற்கே வருகிறார். இதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு மாத காலம் பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வீரபத்திர ராஜயோகம் தான் அமைஞ்சிருக்குது. நீங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாம் இழந்தீங்களோ அதையெல்லாம் மீண்டும் திரும்ப பெறக்கூடிய ஒரு நாட்கள் வெகு தொலைவில் கிடையாது. கண்டிப்பாக இந்த மார்ச் மாதம் முடிந்த உடனே பார்த்தீங்கன்னா நீங்கள் எதையெல்லாமே இழந்தீங்களோ எல்லாமே உங்களுக்கு மீண்டும் வந்து திரும்ப கிடைக்க போகுது. பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு ஒரு நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்கும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு கிட்டத்தட்ட வந்து திருமணமாகாத நபர்கள் நிறைய பேர் நம்ம வந்து இருக்கிறாங்க. காரணம் பார்த்தீங்கன்னா முப்பது வயசு டு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நிறைய நபர்கள் வந்து திருமண நிலையை வந்து எட்டாக்கனியாகவே அவங்களுக்கு வந்து இருக்குது. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். காரணம் பார்த்தீங்கன்னா வந்து ஏதோ ஒன்று பெண் வீடு சைடிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா அப்செட் பண்ணுவாங்க. அப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா வந்து இல்லைங்க சரியில்லைங்க வேண்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுவாங்க. ரீசன் பார்த்தீங்கன்னா வசதி படைத்த வரனை வந்து பெண் வீட்டார் அதிகமாக தேடுறதுனால தான் வந்து விருச்சிக ராசி நேயர்களுக்கு பெ பெண் வந்து அமையறதுல ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஜாதக சரியில்லை, செவ்வாய் இருக்குது, எட்டில் செவ்வாய், பன்னெண்டில் செவ்வாய், அதுக்கப்புறம் வந்து ராகு கேது இருக்குது, சுத்த ஜாதகம், இந்த மாதிரி நிறைய ரீசனாலையும் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி நேயர்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது கைகூடாமையே இருக்குது. கண்டிப்பாக வந்து இன்னொரு ஆறு மாதத்துக்குள்ள உங்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது நிச்சயமாக கைகூடும். வாழ்க்கை துணையை இழந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு அடுத்து மறு வாழ்க்கையை நோக்கி போகலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலேயே இருப்பீங்க. கண்டிப்பாக வாழ்க்கை துணை அப்படிங்கிறது நிச்சயமாக தேவை. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. அப்படி நீங்கள் இரண்டாவது திருமணம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் வந்து சமூகம் பார்த்தீங்கன்னா உங்களை வந்து ஏதாவது தப்பாக சொல்லிடுமோ, யாராவது தப்பாக நினச்சிருவாங்களா அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நீங்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்க யோசிக்காம இருக்கிறீங்க. கண்டிப்பாக மறு வாழ்க்கைங்கிறது நிச்சயமாக தேவை. அதுக்கப்புறம் விருச்சிகராசி நேயர்களுக்கு குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கியவர்களுக்கு விரைவில் குழந்தை பாக்கியங்கிறது அமைய போகுது. இன்னொரு நான்கு ஐந்து மாதங்களுக்குள்ள நீங்கள் எதிர்பார்த்த குழந்தை வரம் நிச்சயமாக அமையும். ஏன்னா அதுக்கு பெண்கள் சார்ந்த ரீதியாக வந்து நிறைய மெடிக்கல் இஷ்யூ நிறைய இருக்கிறதுனால வந்து குழந்தை பாக்கியத்திற்கு ரொம்ப நாள் தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கு. கண்டிப்பாக இது எல்லாமே உங்களுக்கு மருத்துவத்தால் விலகி போய் நிச்சயம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் வரக்கூடிய பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு தேர்வில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் கிடைக்கும். உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் உங்களை பயமுறுத்திட்டு வந்த அச்சுறுத்திட்டு வந்த நோய்கள் எல்லாமே உங்களுக்கு மருத்துவத்தால் விரைவில் குணமாக போகுது. ரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் எல்லாமே உங்களுக்கு கட்டுக்குள் வரும். ஆரோக்கியம் வரக்கூடிய நாட்களில் மேம்படும்.